அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுடைய டெல்லி விசிட் தமிழக அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரளயத்தை உண்டாக்கி இருக்கிறது என்றும் சொல்லலாம். ஏற்கனவே அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்த அந்த அதிர்ச்சியிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் இன்னும் மீளலை. அப்படிப்பட்ட வேளையில் இன்று இரவும் மீண்டும் டெல்லிக்கு செல்ல இருக்கிறார் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் என்று செய்திகள் வர துவங்கி இருக்கின்றன. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களை உட்பட அவரை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுடைய அந்த கட்சி ஒன்றுபட்டு விடக்கூடாது என்று எண்ணக்கூடியவர்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தொடர்ச்சியாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை பற்றி செய்திகள் வந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கின்றன. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஓய்வு பாதுகாப்பு வந்து கொடுக்கப்பட போகிறது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குவதற்கான வேலையை முன்னெடுத்து போய் கொண்டிருக்கிறார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க போறாங்க. இப்படி பல செய்திகள் வந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை சுற்றியே இந்த அதிமுகவுடைய அரசியல் களம் தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. பிரிந்து இருக்கக்கூடிய தலைவர்களுடைய நிலைப்பாடு என்ன? எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிலைப்பாடு என்ன? முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன? கட்சி ஒன்றுபட வேண்டும், பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் இணைய வேண்டும், மீண்டும் இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும். இதைத்தான் தொடர்ச்சியாக சொல்லி வந்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே யாரும் சுயநலத்தை பார்க்கக்கூடாது, தொண்டருடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்பதை தான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறார் முன்னாள் முதல்வர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுக்கு பின்பு கூட ஒரு அறிக்கையை வெளியிட்டார். ஒற்றை குச்சியாக இருந்தால் எளிமையாக உடைத்து விடுவார்கள், கத்தை குச்சியாக இருந்தால் உடைப்பது கடினம் என்று சொல்லி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தினார். அதே போல பிரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் அவங்களும் என்ன சொல்றாங்க? கட்சி ஒன்றுபட வேண்டும், 2026 தேர்தல் களத்தில் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்ய வேண்டும், இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை மீண்டும் அமைக்க வேண்டும் என்பதை அவங்களும் வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறாங்க. இதுல மாறுபட்ட கருத்துள்ள ஒரே நபர் யாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அதிமுக எக்காரணத்தை கொண்டு வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருப்பவர் இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். நேற்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா வைகை செல்வன் அவர்கள் வந்து பேசுறாங்க, முன்னாள் அமைச்சர் அவர்கள். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று செய்தியாளர்கள் கேட்கும்பொழுது என்ன சொல்றாரு? சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு Z+ பாதுகாப்பு வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசுறாரு. எதுக்குங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு? அவருக்கு தான் தமிழ்நாடு அரசே முழுவதுமாக பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, அவங்க தானே அவரை பொத்தி பொத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க, அப்புறம் எதுக்கு இதை விட மேலும் ஒரு பாதுகாப்பு தேவைப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்பு முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அவர்கள் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு வந்து ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. என்ன சொன்னார்? நாங்கள் எவ்வளவோ சொன்னோம், கேட்காம வந்து OPS அவர்கள் கட்சியிலிருந்து வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாங்கள் எவ்வளோ சொன்னோம், எவ்வளோ ஆஃபர் கொடுத்தோம் தெரியுங்களா?
அவருக்கு வந்து இணை பொதுச் செயலர் கொடுத்துறோம்னு சொல்லி சொன்னோம். அவருடைய மகனுக்கு வந்து மாவட்ட கழக செயலர் பதவி கொடுத்துறோம்னு சொல்லி சொன்னோம். இன்னொரு மகனுக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்துறோம்னு சொல்லி சொன்னோம். இவ்வளவும் சொல்லி அவர் கேட்காம அவர் கட்சியிலிருந்து வெளியேறினாரு. அதனால் நாங்கள் அவரை வெளியேற்றல, அவராத்த வெளியே போயிட்டாருன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒரு மனிதர், ஒரு தலைவர் சுயநலமாக யோசித்திருந்தால் தனக்கு இணை பொதுச்செயலர் பதவியானது கொடுக்கப்பட இருக்கிறது, தன்னுடைய மூத்த மகனுக்கு மத்திய அமைச்சர் பதவியானது கொடுக்க தயாராக முன் வந்திருக்கிறாங்க, தன்னுடைய இளைய மகனுக்கு மாவட்ட கழக செயலர் பதவி கொடுக்க தயாராக வந்திருக்கிறாங்க, இது போதும் என்று அவர் கடந்து சென்றிருப்பார். அவருடைய எண்ணம் அது அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக இருக்க வேண்டும், பிரிந்திருக்கக்கூடிய சக்திகள் ஒன்று சேர வேண்டும், எனக்கு பதவி வேண்டும், என் குடும்பத்திற்கு பதவி வேண்டும் என்று இன்று மட்டுமல்ல என்றுமே கேட்காத தலைவர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவரை கட்சியிலிருந்து நீக்கிட்டு தென் மாவட்டத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 5 நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கட்டுத்தொகை இழந்திருக்கிறது. வரலாற்றிலே டெபாசிட் இழந்ததே கிடையாது அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அந்த புதிய வரலாற்றை படைச்சு காண்பிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி தேர்தல் களத்திற்கு போனால் எப்படி வெற்றி பெற முடியும்? அதை ஆழ்ந்து எல்லாரும் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பல முனை போட்டிகள் வந்துருச்சுங்க தமிழ்நாட்டில். புதிதாக கட்சி வந்திருக்கு, விஜய் அவர்களுடைய கட்சி வந்திருக்கு. இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ இளைஞருடைய வாக்கு அங்கே மடைமாற்றம் செய்யும் பொழுது, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்கு அந்த பக்கம் மடைமாற்றம் செய்யும் பொழுது அதிமுக எப்படி வெற்றி பெறும், எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? அப்போ முதல்ல நம்ம பலமாக இருக்கணும்ல, அதற்கு பிரிந்திருக்கக்கூடிய சக்தியில ஒன்று சேர்க்க வேண்டாமா? இப்படிப்பட்ட ஒரு சாதாரண அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்து கொண்டிருப்பதை எந்த ஒரு அதிமுக தொண்டர்களும் ரசிக்கலை. அதை தான் தொடர்ச்சியாக நம்ம வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சிக்குள்ளே இருக்கக்கூடாது, அவரை வெளியேற்றி விட்டு மீதி இருக்கக்கூடிய தலைவர்களை வைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்பது நம்மளுடைய எண்ணம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும், அதுதான் நம்முடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் என்ன பண்றாரு, ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக விடவே மாட்டேன், அப்படி ஒருவேளை ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகினால் அதில் நான் இருக்க மாட்டேன் என்று அவர் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அப்ப அதற்கு யார் என்ன செய்ய முடியும்? நீங்க கட்சி வலிமையாக இருக்க வேண்டும், கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணவில்லையே என்றால் உங்களை பற்றி யார் கவலைப்பட போகிறார்கள்? கட்சியினுடைய நலன் தான் முக்கியம், உங்களுடைய சுயநலம் முக்கியம் இல்லை. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட நம்ம சொல்றோம். நீங்க உங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை திமுக இடத்துல அடகு வச்சிருக்கீங்க. இப்படி இருந்தால் கட்சி தொண்டர்கள் எப்படி வந்து கட்சி வேலையாற்றுவாங்க, கட்சி பணி செய்வாங்க? எப்படி நம்ம நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் தேர்தல் களத்திற்கு போய் வாக்கு கேட்பாங்க? உங்கள்கிட்ட அந்த ஆளுமை திறனே இல்லையே. நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற எண்ணமே உங்களுடைய அடிமனதில் இல்லையே. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதியில் தோல்வியடைந்த பின்பு அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வரவில்லையே. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு சுயநலத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீங்க? அதைத்தான் நம்ம இந்த இடத்துல கேட்கிறோம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவருடைய இந்த டெல்லி பயணம் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக ஒருங்கிணைந்த அதிமுக வந்து உருவாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் கட்சி ஒன்றாகணும் அப்படின்றத அவங்க விரும்புறாங்க. எங்களுக்கு இந்த பதவி வேணும், அவங்களுக்கு அந்த பதவியை கொடுத்துடணும், இவரை கட்சியிலிருந்து காலி பண்ணிடணும், அந்த எண்ணம் இல்லை. அனைவரையும் உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும் அப்படின்றது தான் கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் சின்னம்மா அவர்களும் தொடர்ச்சியாக சொல்லி வந்து கொண்டிருக்கிறாங்க. அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் கூட ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க இதற்கு முன்பு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பார்த்து பயப்படுறாரு அப்படின்னா, நான் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிடலைங்க. எங்களை பொறுத்தளவுக்கு தீய சக்தி திமுக வீழ்த்தப்பட வேண்டும், இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைக்க வேண்டும், அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார்னு சொல்லி சொன்னாருங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அதானங்க சொல்லியிருக்கிறாங்க, எந்த தியாகத்தையும் செய்ய தயார்னு சொல்லிட்டு. சின்னம்மா அவர்களும் அதை தானே சொல்கிறாங்க, எந்த தியாகத்தையும் செய்ய தயார்னு சொல்லிட்டு. அப்படி தியாகம் செய்ய தயாராக இருக்கக்கூடியவர்கள் தான் தலைவர்களாக இருக்க முடியும். யார் வேண்டாலும் எப்படி வேண்டாலும் போகட்டும், கட்சி நாசமாக கூட போகட்டும், எனக்கு அதை பற்றி கவலையில்லை, நான் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி தலைவராக இருக்க முடியும்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை கட்சிக்கு செய்தது என்ன? தொடர்ந்து 10 தொடர் தோல்விகளை கொடுத்தது தானங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சிக்கு செய்தது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருந்த பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கே இருந்தார்? அந்த ஒரு குரூப் ஃபோட்டோ கூட நம்ம போட்டு காண்பித்தோம். அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கே இருக்காருன்னு சொல்லி பாருங்க. எதற்காகங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த விதியை உருவாக்குனாரு? அதை கேட்குற முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட. யார் பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் எக்காரணம் கொண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை கைப்பற்றிவிடக்கூடாது. மக்கள் செல்வாக்கு படைத்த அதிமுக தொண்டர்களிடத்தில் செல்வாக்கு படைத்த நல்ல மனிதர்கள் தான் அதிமுகவுடைய தலைவர்களாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு வரக்கூடியவர்கள் அதிமுகவுடைய தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த விதியை கொண்டு வந்தார். எக்காரணம் கொண்டு அந்த விதியை மாற்றவே கூடாதுன்னு சொல்லிட்டு புரட்சித் தலைவர்கள் உருவாக்குனாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 10 மாவட்ட செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலர் வழிமொழியணும், 5 ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரமாக இருக்கக்கூடிய பொதுச் செயலர் பதவிக்கு போட்டியிட முடியும்னு சொல்லிட்டு ஒரு அசாத்தியமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறாரு. இன்னைக்கு எந்த ஒரு கடைக்கோடி தொண்டர் வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலர் பதவிக்கு போட்டியிட முடியுமா? அப்படி யாராவது விரும்புறாங்க அப்படின்னா எந்த 10 மாவட்ட செயலர் முன்மொழிவாங்க, எந்த 10 மாவட்ட செயலர் வழிமொழிவாங்க? அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிட்டாரு, நம்மளை தவிர வேறு ஒரு நபர் இந்த பதவிக்கு போட்டியிட வந்துவிடக்கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட கடுமையான ஒரு சூழ்நிலையை அதிமுகவிற்குள்ளாக உருவாக்கி இருக்கிறார். இன்னைக்கு எந்த வழியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போனாரோ அதே வழியில போய் தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய முடிவை தேடி கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து துரோகங்க. ஒரு மனிதர், ஒரு தலைவர் இப்படி துரோகம் பண்ணக்கூடாதுங்க. தன்னை முதலமைச்சராக பரிந்துரை பண்ணவங்களுக்கு துரோகம், தான் முதலமைச்சராக இருப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்தவர்களுக்கு துரோகம். 4.5 ஆண்டு காலம் 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சி, மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த ஆட்சி பாதியில கலைந்ததாக வரலாறு இருந்துவிடக் கூடாது என்பதற்காக தன்னை தாழ்த்தி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக 4.5 ஆண்டு காலம் தொடர்வதற்கு உறுதுணையாக இருந்தார். அவருக்கு துரோகம். அதிமுக தொண்டர்கள் தான் அதிமுக தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற விதியை மாற்றி தொண்டர்களுக்கு துரோகம். யாருமே இல்லாத பொழுது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கை கொடுத்து 10% வாக்கு தான் வாங்குவார், 15% வாக்கு தான் வாங்குவார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையில ஏறக்குறைய 20% வாக்குகள் வாங்குவதற்கு உறுதுணையாக இருந்த தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட்டு தருவேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு துரோகம். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவசர அவசரமாக ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வந்து வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு தரணும்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு துரோகம். அவங்களுக்கு கொடுக்குறோம் என்கின்ற பெயரில் தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுடைய எதிர்ப்பை சந்தித்து அதிமுக வேட்பாளர்கள் பல இடங்களில் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டவர்கள் தோல்வி பெறுவதற்கு காரணமாக இருந்து துரோகம். இப்படி துரோகத்தையே தொடர்ச்சியாக செய்யக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி அதிமுகவுடைய தலைமைக்கு வர முடியும்?
எப்படி அவரை தலைமையாக வைத்து அதிமுக வெற்றிக்கு திரும்பும், வெற்றி பாதைக்கு திரும்பும்? எப்படி பார்த்தாலும் அதிமுக ஒருங்கிணைவது உறுதியாகிவிட்டது. ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். அதனைத் தொடர்ந்து 2026 தேர்தல் களத்திற்கு அதிமுக புத்துணர்ச்சியோடு செயல்பட ஆரம்பித்துவிடும். அதற்கு பின்பு ஆட்சி மாற்றம் என்பது உறுதி, உறுதி, உறுதி. நன்றி, வணக்கம்.